என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் திருமகனின் பிறப்பிற்காய் தயாரிக்கும் இந்த தூய திருவருகை காலத்தில் தகுதியற்ற ஊழியர்களாகிய நாங்கள் மனத்துயரோடு எம் பாவங்களை உம் திருமுன் அறிக்கையிடுகிறோம். உமது மகனின் வருகையினால் எம்மை குணப்படுத்தி மன்னிப்பின் பெருமகிழ்வை எமக்குள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the season of conversion and season of renewal. With sorrow we confess our sins, O Lord, unworthy servants that we are. Heal us and bring us joy by the coming of your beloved Son, Jesus Christ. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் திருமகனின் பிறப்பிற்காய் தயாரிக்கும் இந்த தூய திருவருகை காலத்தில் தகுதியற்ற ஊழியர்களாகிய நாங்கள் மனத்துயரோடு எம் பாவங்களை உம் திருமுன் அறிக்கையிடுகிறோம். உமது மகனின் வருகையினால் எம்மை குணப்படுத்தி மன்னிப்பின் பெருமகிழ்வை எமக்குள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the season of conversion and season of renewal. With sorrow we confess our sins, O Lord, unworthy servants that we are. Heal us and bring us joy by the coming of your beloved Son, Jesus Christ. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.